அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு tnpsc பொதுத்தமிழ் சிலபஸில் உள்ள ஒரு முக்கியமான பகுதியை தான் பார்க்க போகிறோம். இது ஏழாம் வகுப்பு மூணாவது இயலில் சரியான இணைப்பு சொல்லால் நிரப்புக. ரெண்டு வாக்கியங்களை இணைக்கக்கூடிய சொல்லு தான் இணைப்பு சொல். அந்த ரெண்டு சென்டென்ஸ் தந்திருப்பாங்க, அதை வந்து ஒரு குறிப்பு சொல்லால் இணைக்கணும். இதில் என்னெல்லாம் தந்திருக்காங்கன்னா, எனவே, ஏனெனில், அதனால், ஆகையால், அதுபோல, இல்லை என்றால், மேலும். இது வந்து ரெண்டுக்கு ரெண்டை இணைப்பதற்கு இந்த சொல்லை பயன்படுத்தணும். காயிதே மில்லத்தவர்கள் மகிழுந்தில் பயணம் செய்வதை விரும்பாதவர் டேஷ் அவர் எளிமையை விரும்பியவர். இதில் எந்த இணைப்பு சொல் வரும்னா ஏனெனில். இது நமக்கு மாடல் தந்திருக்காங்க. அதே போல் முதல்ல வந்து நாம் இனிய சொற்களை பேச வேண்டும் டேஷ் துன்பப்பட நேரிடும். இதில் என்ன இணைப்பு சொல் வரும்னா இல்லை என்றால். நம்ம இனிய சொற்களை பேசாட்டா துன்பப்பட நேரிடும். அதில் என்ன இணைப்பு வாக்கிய சொல் வரும்னா இல்லை என்றால். ரெண்டு, குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது டேஷ் காக்கையின் கூட்டில் முட்டையிடும். இதில் என்ன இணைப்பு சொல் வரும்னா ஆகையால். அடுத்தது மூணாவது உள்ளது, அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம் டேஷ் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. இதில் என்ன இணைப்பு சொல் வரும்னா ஏனெனில். நாலாவது உள்ளது, பிறருக்கு கொடுத்தலே செல்வத்தின் பயன் டேஷ் பிறருக்கு கொடுத்து மகிழ்வோம். இதில் என்ன இணைப்பு சொல் வரணும்னா எனவே. எனவே பிறருக்கு கொடுத்து மகிழ்வோம். ஐந்தாவது உள்ளது, தமிழகத்தில் மழை பெய்து வருகிறது டேஷ் இரண்டு நாள் மழை நீடிக்கும் என வானிலை அறி ஆய்வு மையம் அறிவிப்பு. அதில் என்ன இணைப்பு சொல்லணும்னா மேலும் இரண்டு நாள் மழை நீடிக்கும் என மேலும், அந்த இணைப்பு சொல் மேலும். நன்றி. tnpsc தொடர்பான அனைத்து வீடியோக்களும் பிளேலிஸ்டில் இருக்குது, பார்த்து பயனடையுங்கள். video பிடிச்சிருந்தா சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.